Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி லேசாக மழை தூறிக்கிட்டே இருக்குது. ஸோ தண்ணி ஊற்ற வேணான்னு சொல்லி ஊற்றலை. அந்த டைமில் ஒரு லாங் வீடியோ போட்டலான்னு சொல்லி வந்திருக்கேன். ஆனால் எந்த அளவுக்கு மொபைல் கோஆப்ரேட் பண்ண போகுதுன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான ஒரு அரிய வகை, நிறைய பேருக்கு தெரியாதது, அதாவது மாடித்தோட்டம் வளர்க்குறவங்களுக்கு தெரியும், பட் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு செடி பற்றி இன்றைக்கி அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்னன்னு தெரிஞ்சால் தானே அதை வளர்க்கணுங்கிற ஆசை நமக்கு வரும். அதனால் அதோட பெனிஃபிட்ஸை நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்மளோட Jaya's Garden சேனலை பொறுத்த வரைக்கும் நிறைய அரிய வகைகளை நம்ம வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டே இருப்போம். அதாவது அழிந்து போன நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்தின செடிகள்னு வச்சுக்கலாமே, தாவரங்கள், மூலிகைகள், அதை தான் வந்து நம்ம தேடி தேடி கண்டுபிடிச்சி ஒன்று ஒன்றா நம்ம வளர்க்குறோம். வளர்த்ததோடு நிற்கிறது இல்லைங்க. நம்மளோட சேனலை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக எல்லாருக்கும் சீட்ஸை முடிஞ்ச அளவுக்கு என்னால் எவ்வளோ முடியுமோ அதை ஷேர் பண்ணுறது தான் என்னுடைய நோக்கமாக, அந்த சேனலுடைய நோக்கமாகவும் நான் வச்சுருக்கேன். அதுவும் ஃப்ரீயாக தாங்க இது வரைக்கும் ஒரு 500 பேருக்கு மேலே ஷேர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற பதிவை பதிவு பண்ணிவிட்டு நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, இங்கே பார்த்தீங்களா, என்னடா சோளத்தட்டை மாதிரி இருக்குது காமிக்கிறாளேன்னு தானே நினைக்கிறீங்க. சோளத்தட்டை இல்லைங்க, இதுக்கு பேர் வந்து நெற்பவளம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பெயர்கள் இருக்குது. வைஜெயந்தி மாலா அப்படின்னு கூட சொல்கிறாங்க, வைஜெயந்தி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நிறைய பெயர்களை கொண்ட இந்த இது நெற்பவளம் வந்து கிட்டத்தட்ட இது வந்து அணியக்கூடிய பாசி, கழுத்தில் அணியக்கூடிய ஒரு பாசி. ஸோ மணிச்செடி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. பலவிதமான பெயர்கள் இதுக்கு இருக்குதுங்க. இந்த செடியை நம்ம ஏன் வளர்க்கணும்? இது வந்து கழுத்தில் போடுற பாசியை கடையில் வாங்கி போட மாட்டோமான்னு தானே தோணுது. அப்படிலாம் இல்லைங்க. இது வந்து உணவாக உட்கொண்டிருக்காங்க. நம்முடைய தாத்தாவும் பாட்டியும் பூட்டனும் இதை உணவாக உட்கொண்டிருக்காங்க. சொல்லப்போனால் மகாபாரத போரில் கிருஷ்ணர் வந்து இதை அணிந்து கொண்டு தான் வந்து போருக்கு சென்றதாகலாம் ஒரு செய்தி இருக்குதுங்க, வரலாறு சொல்லுது. ஸோ இந்த மாதிரி அப்படி போனாங்க அப்படின்னா பகைவர்களையும் நண்பர்களாக மாற்றக்கூடிய சக்தி இந்த இதுக்கு இருக்குதாங்க. அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியை நிறைய கொடுக்குமா. இதை வந்து எப்படி சாப்பிட்ருக்காங்கன்னா, நம்ம பாப்கார்ன்லாம் சோளம் வந்து பொரித்து சாப்பிடுவோம் இல்லையா, பாப்கார்ன் மாதிரி செஞ்சு, அந்த மாதிரி தாங்க இதையும் பொரித்து சாப்பிட்ருக்காங்க. அப்புறம் வேக வச்சும் சாப்பிட்ருக்காங்கங்க. முதல்ல வந்து இதனுடைய பெனிஃபிட்டுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி தான் பூக்கள் வருவாங்க. முதல்ல வந்து பச்சை கலரில் இந்த மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்படி எல்லோவாக மாறுவாங்க.
அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒயிட் கலருக்கு மாறுவாங்கங்க. இதுதாங்க இதனுடைய இது. சோளத்தட்டை மாதிரி வருவாங்க. நம்ம அந்த செவ்வந்தி செடியெல்லாம் வந்து பக்கக்கண்கள் வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி பக்கக்கண்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நான் அப்போதைக்கு எனக்கு இந்த விதை கிடைச்சப்ப வந்து 20 லிட்டர் வாட்டர் can தான் ஃப்ரீயாக இருந்ததுனால ஸோ அதில் வச்சுட்டேன். ஆனால் என்னை கேட்டாக்க நல்ல ஒரு பெரிய ட்ரம்மில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பிடுங்கி வேறு இடத்துல நட்டு நிறைய செடிகளை நம்மளால் உருவாக்க முடியும். ஆனால் குட்டியாக வச்சா கூட வரும், நிறைய கதிர்களை கொடுக்கும். இங்கே பாருங்களேன், இதுக்கே எவ்வளோ இருக்குதுன்னு. ஸோ நேற்றெல்லாம் கொஞ்சம் நிறையவே பறிச்சிருக்கேன். இதை வந்து கடவுளுடைய படைப்பை பாருங்களேன். இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி நம்ம விதை சேகரித்து இதை ஒன்று எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல ஒரு நுனியில் ஒன்று இருக்கா, இதை நம்ம எடுத்துட்டோன்னா அந்த இடத்துல ஹோல் இருக்குதுங்க. அந்த ஹோலை எடுத்துட்டோம், அந்த ஹோலை ஆக்கிட்டோம்னா விதையாக அதை பயன்படுத்த முடியாது. ஹோல் ஆக்கிட்டோம்னா கழுத்தில் போட்டு பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இதுக்கு வந்து மண் கலவை அப்படின்னா எந்த ஒரு பெரிய இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் சாதாரணமாக என்ன மாதிரியான மண் கலவை எடுக்கிறீங்களோ அதையே போதும். என்ன மண் கலவையாக இருந்தாலும் தாராளமாக வரக்கூடியது. எந்தவித பூச்சி தாக்குதல் அதெல்லாம் வராது. இதில் ஒன்றே ஒன்று மட்டும், இந்த இலைகளில் வந்து இந்த மாதிரி கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃபங்கஸ் அட்டாக் வருமா. இது ஏன் வருது அப்படின்னா எனக்கு இது புதிய அனுபவம். ஸோ அதனால் எப்போவுமே நான் வந்து செடிகளுக்கு தண்ணி ஊற்றி முடித்த உடனே கம்ப்ளீட்டாக மழை பெய்கிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறது வழக்கங்க. ஆனால் இந்த செடிகளுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது. நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் அதை பண்ணாதீங்க. பண்ணுனா அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இதை விட பசுமையாக சூப்பராக வந்திருக்கும். நமக்கு கொஞ்சம் அந்த பசுமை போனதுக்கு காரணம் மேலே தண்ணி தெளித்ததுனால கொஞ்சம் இந்த பார்த்தீங்களா எடுத்து போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இலைகள் வந்து ஃபங்கஸ் அட்டாக் ஆகுது. ஸோ வேறு எந்த பூச்சி தாக்குதலுமே வராதுங்க. இலைகளுக்கு மேலே மட்டும் தண்ணி ஊற்றாதீங்க. அப்பப்போ ஒரு 10 நாள் 20 நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு உரம் போட்டு விட்டிங்கன்னா போதும். அது கிச்சன் கம்போஸ்டோ இல்லை மண்புழு உரம் ஏதோ ஒன்று போட்டு விட்டிங்கன்னா போதும். எல்லா மதத்திலையும் இதை வந்து ஜெபமாலையாக பயன்படுத்துகிறாங்க. இந்துக்கள், முஸ்லீம்கள்னு கிறிஸ்தவர்கள் என்று எல்லா இதுலேயும் வந்து ஜெபமாலையாக பயன்படுத்துகிறாங்கங்க. விவிலியத்தில் கூட யோபுவின் கண்ணீர் அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கிறது அப்படின்னு கூட நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. இந்த மாதிரி மிகச்சிறந்த இதனுடைய தாயகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தென்கிழக்கு ஆசியா. இது ஒரு புல்வகை தாவரம். அதாவது கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, சோளம் வகை, அதுவும் ஒரு புல்வகை தானே. அந்த மாதிரி காட்டு செடி, குன்று செடி, மணிச்செடி, இப்படி பல வகையான இது இருக்குது. சொல்லப்போனால் இதெல்லாம் வந்து முன்னாடி காலங்களில் இப்படி இப்படி தொட்டியில் வச்செல்லாம் அவங்க வளர்க்கலை. எங்கெல்லாம் அந்த ஆறு, ஏரி, குளம், குட்டைகள்லாம் இருக்குதோ, சதுப்பு நில காடுகள், அந்த மாதிரி தண்ணி அதிகமான எல்லா இடத்துலையும் பறந்து விரிந்து அடர்ந்து வளர்ந்துருக்குங்க. ஆனால் நம்ம அது என்னன்னு இப்போ நம்ம தெரியாமல் இருந்திருக்கோம். இதை எப்படி வந்து விதைக்கணும் அப்படின்னாக்க 3 நாட்கள் இந்த விதை வந்து மிக கடினமாக இருக்குங்க. இந்த இருக்குல்ல, இதுதான் விதை. கலர் வெள்ளையானோன்னு எடுக்கணும். இந்த விதை வந்து மிக கடினமான தன்மை கொண்டது. பாசியை விட கடினமாக இருக்கும். அது கூட உடஞ்சிரும், இது உடையாது, அந்த அளவுக்கு கடினமானது. இதை வந்து 3 நாட்கள் மழை நீரில் ஊற வைக்கணும். மழை நீர் இல்லாத சமயத்தில் நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பஞ்சகாவியாவோ இல்லைன்னா ஒரு மீன் அமிலமோ இல்லை புளித்த முறை ஏதாவது ஒன்றில் ஊற வைத்து, ஆனால் 3 நாளும் ஊற வச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. தண்ணியை தினமும் மாற்றணும். 3 நாட்கள் ஊற வச்சு அதுக்கப்புறமா தான் நீங்கள் இதை வந்து நடணுங்க. அப்படி நடும் பொழுது ஒரு வாரத்திலிருந்து ஒரு மாதத்திற்குள்ளாக முளைப்பு வரும். 3-4 மாதங்களிலே இது போல் நாம் மணிகளை அறுவடை பண்ணலாங்க. சரிங்க, இப்போ இதெல்லாம் பற்றி நம்ம சொல்லிட்டோமே, அடுத்து பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சால் தானே இதை வளர்க்கணுங்கிற ஆர்வத்தை நமக்கு கொடுக்கும். இதை பாசியாக கோர்த்து நம்ம கழுத்தில் போடும்போது நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குமா. ரொம்ப மனது வந்து ஒரு மாதிரி போராட்டமாகவும் டென்ஷனாகவும் குழப்பமாகவும் சில பேருக்கு இருக்கும். இப்போ உள்ள காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சமூக சூழல் காரணமாக, அந்த மாதிரி குடும்ப சூழல் காரணமாக அமைதி இழந்த மனநிலை இருந்தது அப்படின்னா இதை கழுத்தில் அணியும் பொழுது கழுத்திலேயோ இல்லை காதிலேயோ இதில் வந்து நகைகள் கூட செய்யலாங்க. பிரேஸ்லெட் மாதிரி செய்யலாம், கம்மல் மாதிரி செய்யலாம். அதெல்லாம் கூட எனக்கு செய்ய தெரியும். முடிஞ்சால் உங்களுக்கு நான் அதனுடைய வீடியோவும் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். முன்னாடி வந்து நிறைய இந்த கம்மல் இதெல்லாம் அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் ஜுவல்லரி ஐட்டம்ஸ்லாம் செய்கிற பழக்கம் உண்டு. ஆனால் இதில் செஞ்சதில்லை. ஸோ அதே மெத்தடில் இதையும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. வருங்காலங்களில் செய்து உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். இதுக்கு வந்து அதிகமாக தண்ணீர் விடணும். அதே நேரம் தண்ணீர் வந்து தேங்கி விடக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க வளர்க்கும் பொழுது. பகைவர்களை கூட நண்பராக ஆக்கக்கூடிய அளவிற்கு இது நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குமாங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைங்களை வந்து இந்த பாசி ஒரு 10 பாசியை போட்டு, பாசின்னு சொல்லிட்டல, நெருப்பவளத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஆற வச்சு அதில் குளிப்பாட்டுவாங்களாம் முன்னாடி காலங்களில். அப்படி குளிப்பாட்டுறதுனால என்ன ஆகும் அப்படின்னாக்க குழந்தைகளுக்கு வந்து எந்தவித சரும நோயும் வராமல் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இதுக்கு இருந்துச்சாங்க. இயற்கையாகவே கடவுளுடைய படைப்பில் கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல பாசி அப்படின்னு சொல்லலாங்க. இதில் பச்சை இருக்குதா, மஞ்சள் இருக்குதா, வெள்ளை இருக்குதா, ஊதா நிறம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேங்க. எப்படி வந்து இயற்கையாகவே உத்ராட்சம் சொல்லுவாங்கல்ல, அதில் இயற்கையாகவே ஒரு ஓட்டை இருக்கும், நாம் போட வேண்டாம். அதுபோல தான் இதற்கும் இயற்கையாகவே கடவுள் கொடுத்த அந்த ஒரு துவாரம் வந்து அதில் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது அணியிறதுனால இல்லை இது சாப்பிட்றதுனால உஷ்ணம் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்து அதனால் நிறைய தொந்தரவுகள் உடலில் வரும் இல்லையா, அந்த உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குதுங்க.
அதுக்கப்புறம் நைட்ரஜன் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய நைட்ரஜன் ரிச் அந்த வீடியோஸ் கூட நம்மளோட இதில் நைட்ரஜன் ரிச் ஃபெர்டிலைசர்னு சொல்லியே நம்மளுடைய வீடியோ ஒன்று இருக்குதுங்க. அதை கூட நீங்கள் பாருங்கள். இதுக்கு வந்து அதிகமாக நைட்ரஜன் ரிச் ஃபெர்டிலைசர்ஸ் தான் அதிகமாக கொடுக்கணும். அது என்னெல்லாம் அப்படின்னாக்க நம்ம வந்து இன்ஸ்டன்ட் ப்ரூ, நர்ஸ், சன்ரைஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒன்றை கரைச்சி அது ஊற்றி விடலாம். அல்லது வந்து தொழு உரம் அதை கரைச்சி ஊற்றி விடலாம். இல்லை டீ பவுடர் அந்த மாதிரி, இல்லை புளிச்ச மோர், மண்புழு உரம் இதையெல்லாம் கூட நீங்கள் கொடுக்கலாம். அல்லது கரைச்சி செடிகளுக்கு ஊற்றி விடலாம். அரிசி கழுவிய தண்ணீர் அதெல்லாம் ரொம்பவே நல்லது. ஆனால் தண்ணீரை மேலே தெளிக்கக்கூடாது. அதுதாங்க இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் வந்து நம்ம இதை வந்து பிடுங்கி ரீபாட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பக்க கன்றுகள் வந்துட்டு ரீபாட் பண்ணுறோன்னா கண்டிப்பாக அதை எடுத்த உடனே வெயிலில் வைக்கக்கூடாது. நிழலில் 3 நாட்களிலிருந்து ஒரு வாரம் வரை நிழலில் வச்சு ஓரளவு அது வந்து வேர் பிடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வெயிலில் வைக்கணும். இல்லைன்னா இந்த செடி மட்டும் இல்லை, எந்த செடியுமே வந்து செத்து போக வாய்ப்புண்டு. ஆனால் இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வெயிலில் பிடுங்கி வச்சிட்டிங்கன்னா கட்டாயம் அது வந்து தழுத்து வராதுங்க. இதை வேக வச்சு சாப்பிடலாம். நிறைய வளர்த்தீங்க அப்படின்னா புரோட்டீன் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக உள்ளது. ஸோ உடல் உழைப்பு போடக்கூடியவங்க, வளர குழந்தைங்க, அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, ஸ்போர்ட்ஸ் மேன், இவங்கெல்லாம் வந்து இதை அதிகமாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அயன் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் ஹெச்பி லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கிற குழந்தைகளை, இரத்த சோகை உள்ள குழந்தைகளை நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கெல்லாம் இதை நீங்கள் வந்து வேக வச்சு கொடுத்தோ இல்லை வறுத்து கொடுத்தோ இல்லைன்னா வேக வச்ச தண்ணீரை கொடுக்குறது மூலமாக இவங்களுக்கு வந்து அயன் கண்டென்ட் அதிகமாகும். சர்க்கரைக்கு ரொம்பவே நல்லது. சர்க்கரை நோயாளிகள், நீரிழிவு நோயாளிகள் உட்கொள்வது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, ப்ரெஷரை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வயதான காலங்களில் வாதம் அப்படிங்கிறது ரொம்ப பாடாப்படுத்தக்கூடிய ஒரு நோய். அந்த வாதத்திலிருந்து மிகப்பெரிய விடுதலையை அடிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மூலிகை இந்த நெற்பவளம். கடவுள் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம், அதை நாம் வளர்ப்பது நமக்கு வரம். ஸோ விவசாயத்தை நோக்கி போவோங்க. விவசாயத்தில் எங்கெல்லாம் வந்து அழிந்து போன நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்தி ஆரோக்கியமாக மருத்துவமனையே செல்லாமல் வாழ்ந்த அந்த காலகட்டத்திற்கு நாம் போகணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக மாடித்தோட்டம் அல்லது தரைத்தோட்டம் நாம் எல்லாரும் கண்டிப்பாக வைக்கணும். அழிந்து போன இந்த மூலிகைகளையெல்லாம் நாம் மீட்டு கொண்டு வரணும். நாம் வந்ததோடு இல்லாமல் நாம் அதை கண்டிப்பாக மற்றவர்களுக்கு இலவசமாக பகிர்ந்து அதை பற்றின எல்லா விஷயங்களையும் பதிவுகளையும் நாம் தெரிந்து மற்றவர்களுக்கு அதை பரப்பி அவர்களையும் வளர்க்கக்கூடியவர்களாக மாற்றி அனைவரும் எல்லா வீட்லேயும் மாடித்தோட்டம் இருக்கணும். எல்லாரும் அதிகமான மூலிகைகளையும் காய்களையும் வளர்த்து நல்ல இயற்கையான ஒரு சூழலில் வாழணும். இயற்கை நமக்கு கடவுள் கொடுத்தது. இந்த இயற்கை அது மனிதனுக்காகவே படைக்கப்பட்டது. அதை நாம் வந்து மீட்டெடுத்து மீண்டும் நல்ல ஒரு சூழ்நிலைக்கு அதை கொண்டு வந்து நாமும் ஆரோக்கியமாக இருந்து பிறரையும் ஆரோக்கியமாக வைக்க முற்படுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குதுன்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் அதிகமான விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகவே இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் பெல்லைக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. Okay friends, have a good day. Thank you, thank you so much. Bye.